இன்னைக்கு நம்ம ஹோம் லோன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு தெரியாம பேங்க்ல வந்து எப்படி எப்படி பிடிக்கிறாங்கன்னு சொல்லி இன்னைக்கு வந்து பார்த்துடலாம். எல்லாரும் லோன் வாங்கக்கூடிய பேங்க் இல்லைன்னா ஃபைனான்ஸ் கம்பெனி அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு ஆப் வந்து வச்சிருப்பாங்க. அந்த ஆப்பில் வந்து முதல்ல வந்து உங்கள் ஃபோனில் வந்து இன்ஸ்டால் பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து எது எதுக்கு பிடிக்கிறாங்கன்னு நீங்கள் தெரிஞ்சிட முடியும். நம்மளுக்கு எல்லாமே தெரிஞ்சது பார்த்தீங்கன்னா லோன் எடுத்தால் இன்ட்ரெஸ்ட் பிடிப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பெனால்ட்டி கட்டாமல் இருந்தோம் அப்படின்னா பெனால்ட்டி வந்து பிடிப்பாங்கன்னு தெரியும். அதை தவிர்த்து ஹவுசிங் லோன் வாங்குறீங்க அப்படின்னா வேறு என்னென்ன இதில் வந்து பிடிக்கிறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து லோன் எடுத்திருக்கோம் அப்படின்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸ் சார்ஜஸ்ன்னு சொல்லி இப்போ பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூற்றி நாற்பது ரூபா வந்து பிடிச்சிருக்காங்க. இது நார்மலாக பெனால்ட்டி கட்டாமல் இருந்தோம் அப்படின்னா பெனால்ட்டி பிடிக்கக்கூடியது. இது வந்து லோன் இன்ட்ரெஸ்ட்டு வட்டி. அதாவது எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு லட்ச ரூபா வாங்கினது. இதில் வந்து வட்டி பாருங்கள், அஞ்சு லட்சம் ஐயாயிரரூவா கட்டுனா அதில் நாலாயிரரூவா வட்டிக்கே எடுத்துருவாங்க. சில இதில் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி இரநூற்றி ஐம்பத்தாறு இது வட்டிக்கு எடுத்திருக்காங்க. மீதி இருக்கக்கூடிய எண்ணூறு எழுநூற்றி ஐம்பது ரூபா தான் நம்ம அசலில் வந்து கட்டிட்டு வரோம். அடுத்து பாருங்கள், out going bill inspection charges அப்படின்னு சொல்லி ஒரு முந்நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா பிடிச்சிருக்காங்க. நம்மளுக்கு தெரியாமல் என்னென்ன பிடிக்கிறாங்கன்னு சொல்லி இதில் வந்து பார்த்துடலாம். எல்லாமே ஆப்பில் வந்து தெரிஞ்சிடும். பாருங்கள், அடுத்து பாருங்கள், out goings bill stamp charges. அவங்க வச்சிருக்கையில் ஸ்டாம்ப் அடிப்பாங்க போல், அதுக்கு நாற்பது ரூபா வந்து நம்மளுக்கு சார்ஜஸ். அடுத்து பாருங்கள், இன்ஸ்பெக்ஷன் சார்ஜஸ். லோனை வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறாங்களா, அதுக்கு நம்மளுக்கு சார்ஜ், நம்மளுக்கு ரூபா விடுவோம், நம்ம வந்து அவங்களுக்கு ரூபா எடுக்கணும் இரநூற்றி முப்பத்தாறு ரூபா. இதை வந்து பில்லில் வந்து ஆட் ஆயிரும். அடுத்து பாருங்க, இன்ஸ்பெக்ஷன் எஸ்சி சார்ஜஸ் அப்படின்னு போட்டு மறுபடியும் இரநூற்றி முப்பத்தாறு ரூபா. அடுத்து பாருங்க, inspection charges for retail loans இரநூற்றி முப்பத்தாறு ரூபா. இதெல்லாம் நம்மளுக்கு தெரியாமல் அவங்க வந்து பிடிக்கக்கூடியது. நிறைய பேர் லோன் கட்டிகிட்டே இருப்பீங்க, ஆனால் குறையாது குறையாது, எவ்வளோ கட்டினாலும் பேலன்ஸ் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறவங்களுக்கு இதை வந்து தெரிஞ்சிடுங்க. நம்மளுக்கு தெரியாமல் நிறையா வந்து பணம் வந்து பேங்க்ல வந்து பிடிக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பத்து புள்ளி தொண்ணூறு பைசா, பத்து ரூபா பிடிச்சிருக்கு.
அடுத்து வந்து ஜிஎஸ்டி நார்மல் சார்ஜஸ் ஒரு ரூபா தொண்ணூத்தோரு பைசா. ஒரு ரூபா ரெண்டு ரூபாயெல்லாம் பிடிச்சி போட்டு, ஆனால் ஐநூறு அறநூறு எண்ணூறு கடைசியில் பாருங்கள் ஒரு சரியான ஒரு இது இருக்குது. அடுத்து பாருங்கள், அடுத்த இன்ஃபெக்ஷன் சார்ஜஸ் இரநூற்றி முப்பத்தாறு ரூபா, இரநூற்றி முப்பத்தாறு. இங்கே பாருங்கள், இன்ஃபெக்ஷன் சார்ஜஸ் ஃபார் ஓடிஹெச் இரநூற்றி முப்பத்தாறு. அடுத்து பாருங்கள், பில்டிங் இன்சூரன்ஸ் போட்டு இவர் அண்ணாத்த, இவர் தான் பயங்கரமான ஆள். அவங்க கூட இவங்க பில்டிங் இன்சூரன்ஸ் வந்து போட்டிருக்காங்க ஐநூற்றி அறுபத்தி நாலு ரூபா. அதாவது பேசிக்காக அவங்கள்ட்ட போய் கேட்டதுக்கு எல்லாருக்கும் வந்து இதோட நான் ரெண்டு வருஷம் மூணு வருஷம்னு எவ்வளோ வருஷம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி போடுவாங்களாம். கிட்டத்தட்ட அப்படின்னா சிலவங்களுக்கு நாலாயிரரூவா ஐயாயிரரூவா ரெண்டாயிரரூவா அந்த மாதிரி ஒவ்வொரு எவ்வளோ வருஷம் என்ன கட்ட வேண்டிய இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி போடுவாங்க. ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன ஒரு வருஷம் இருக்குது, அதனால ஐநூற்றி அறுபத்தி நாலு ரூபா போட்டிருக்காங்களா. இதே ரெண்டு வருஷம் இருக்கவங்களுக்கு ஆயிரம், மூணு வருஷம் இருக்குது ஆயிரத்தி ஐநூறு அப்படின்னு மாறி மாறி சார்ஜஸ் வந்து போட்டிருப்பாங்க. இது பாருங்கள், இவ்வளோவே கால்குலேஷன் பண்ணி பாருங்கள், நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே ஐயாயிரம் ஆறாயிரம் ரூபாய்க்கு மேலே எக்ஸ்ட்ரா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இன்னுமே எனக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் கட்ட வேண்டிய நாங்கள் இருபதாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் வச்சு கட்டுறதுனால ஒரு வருஷம் இருக்குது. இன்னும் ரெண்டு வருஷம் போச்சுன்னா இன்னும் அதிகமாக வந்து பிடிப்பாங்க. இந்த மாதிரி எல்லாமே வந்து நம்மளே பார்த்துக்கணும் அப்படின்னா ஏதாவது ஒரு சின்ன ப்ராப்ளம் அப்படின்னா நீங்களே டேரெக்டாக போய் பேங்க்கில் போய் கேட்டணும். அப்போ தான் வந்து எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா அப்படி இப்படி பிடிக்கிற கொஞ்சம் கம்மி பண்ணுவாங்க. ஒவ்வொரு பேங்குக்கு தனி ஆப் இருக்கும். அந்த ஆப் வந்து ப்ளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணி வச்சுடுங்க. இந்த ஆப்லேயே பார்த்தீங்கன்னா இதில் வந்து தெரிஞ்சிடும் நம்ம எவ்வளோ வந்து லோன் எடுத்திருக்கோம், இன்னும் பேலன்ஸ் வந்து எவ்வளோ இருக்குது. இப்போ வந்து இன்ட்ரெஸ்ட், ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இதுதான் வந்து முக்கியமானது. ஒம்பது பர்சன்டேஜ் வந்து இன்ட்ரெஸ்ட்டில் வந்து போகுது. இப்போ நாம ஒவ்வொரு மூணு மாதத்துக்கு ஒருக்கா பார்த்தீங்கன்னா இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கூடும் இல்லைனா குறையும். இப்போ ஒம்பதுல இருக்கும். ஒருவேளை அடுத்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இதில் வந்து பத்தை வந்து சேஞ்ச் பண்ணிடுவாங்க. அதிகமாக பணம் வாங்கலாம்ல, அந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிடுவாங்க. ஒருவேளை அடுத்த முறை ஒரு எட்டு அந்த மாதிரி சம்திங்கில் எட்டு பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் வருது அப்படின்னா ஆனால் வந்து அவங்க வந்து குறைக்க மாட்டாங்க. பதினொன்னுலேயே பத்துலேயே இருந்துக்கிறத அப்படியே வச்சுருவாங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து நிறைய பேருக்கு தெரியாதனால நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து பணம் கட்ட வேண்டி வரும். ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து இதில் பார்த்துக்கணும். இல்லைனா பேங்க்லேயே போய் கேட்டாலே லோனில் கேட்டாலே தெரியும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒம்பது பர்சன்டேஜ் இருக்குது. இப்போது ஆர்பிஐ ரூல்ஸ் படி ஒவ்வொரு பேங்குக்கும் தனி இன்ட்ரெஸ்ட் வந்து இருக்கும். எல்லா பேங்கும் சேமாக இருக்கும்னு சொல்ல முடியாது, எல்லா இதுவும் தனித்தனியாக இருக்கும். அதை வந்து எப்படி வந்து நம்ம இப்போ செக் பண்ணலான்னு பார்க்கலாம். ஏன்னா இது பார்த்தீங்கன்னா கனரா பேங்கு எனக்கு வந்து ஒம்பது பர்சன்டேஜில் இருக்குது ஹவுசிங் லோன். இப்போ நம்ம கனரா பேங்குக்கு எவ்வளோ பர்சன்டேஜ்னு சொல்லி இப்போ டேரெக்டாக பார்த்துடலாம். Home loan home loan Canara bank interest rate இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இதில் தரப்பில் வந்து போட்டிருப்பாங்க அவங்க இது. நம்ம வந்து ஆர்பிஐயோட இதை வந்து பார்க்கலாம். நம்ம வந்து சர்ச் பண்ண வேண்டிய பார்த்தீங்கன்னா R B I housing loan interest rate இந்த மாதிரி சர்ச் பண்ணுங்கள். லோன் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு பார்த்தீங்கன்னா மார்ச் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த டேட்டில் வந்து சர்ச் பண்ணுவோம். சர்ச் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேங்க்கு பார்த்தீங்கன்னா அஹ், கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாகுது. இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து கனரா பேங்க்கில் எடுத்துக்கனால எட்டு பாயிண்ட் பதினஞ்சு தான் இருக்குது. ஆனால் நம்மகிட்ட வந்து ஒம்பது ஒம்பது பர்சன்டேஜ் வந்து பிடிக்கிறாங்க. அது அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஐம்பது சதவீதம் லோன் அமௌண்ட்லேருந்து எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுவாங்க அப்படின்னு போட்டிருக்கு. பர்சன்டேஜ் இதை கூட கூட்டிக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனாலுமே பார்த்தீங்கன்னா ஒம்பது பர்சன்டேஜுக்கு அதிகமாக தான் இருக்குது. நம்ம வந்து ஒவ்வொரு மூணு மாதத்துக்கு ஒருக்கா இதை மாதிரி செக் பண்ணிக்கிட்டு நீங்கள் டேரெக்டாக போய் பேங்க்கில் வந்து பேசி பேப்பரில் எழுதி கேட்பாங்க. எழுதி கொடுத்தா கம்மி பண்ணிடுவாங்க.